ஐயப்பன் புலிப்பால் எடுக்கிறதுக்காக பந்தள அரண்மனையிலேருந்து கிளம்புறான்ல, கிளம்பும் பொழுது நான் அதனாலதான் முதல்ல திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட சொல்றேன், ரெண்டு விஷயம் சபரிமலை யாத்திரையில முக்கியம். ஒன்று மாலை போடுறது, ரெண்டு இருமுடி இல்லையா? அப்போ பந்தள அரண்மனையிலிருந்து ஐயப்பன் கிளம்பும் போது பந்தள ராஜா ஒரு துளசி மாலையை ஐயப்பனுக்கு போட்டு விட்டாருன்னு சொன்னேன்னா அது வந்து மகாவிஷ்ணுவுடைய அம்சம் துளசி மாலை. இப்ப கிளம்பும் போது என்ன பண்றாரு, குழந்தை இல்ல, பன்னெண்டு வயசு குழந்தைய வெளில அனுப்புறாரு மகாராஜா. இப்போ இந்த குழந்தைக்கு வெளில போனா பசிக்கும்ல. இப்ப நம்மளே நம்ம குழந்தைங்களை பேரன் பேத்தி ஸ்கூலுக்கு அனுப்பும் போது என்ன பண்றோம், உள்ள பிஸ்கெட்டு, ஸ்நாக்ஸு, பிரெட்டு எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புறோம்ல. அந்த மாதிரி ஐயப்பன் குழந்தை இல்ல, இப்ப ஐயப்பனுக்கு என்ன கொடுத்து அனுப்புறார் ராஜா அப்படின்னா, தேங்காய், நெய், அவல், பொரி, அரிசி எல்லாத்தையும் சேர்த்து இருமுடியில வச்சு கட்டுறார். இருமுடின்னு நம்ம எடுத்துக்க வேண்டாம், ஒரு பையில வச்சு கட்டுறார். இதை கையில சாப்பாட்டுக்கு வச்சுக்கோ, உனக்கு வழிக்கு உதவியா இருக்கும்னு பந்தளராஜா கொடுக்குறாரு. அப்போ இருமுடி யார் எடுத்தது? முதல்ல ஐயப்பன் எடுத்தது. அதை நினைவு கூறும் வகையில், அதை போற்றுகிற வகையில் தான் நம்ம இப்ப இருமுடி எடுத்துட்டு போறோம். அதனாலதான் திருப்பி சொல்றேன், ஐயப்பனுடைய யாத்திரையில் ரெண்டு முக்கியம், ஒன்னு இருமுடி, ஒன்னு மாலை. ஐயப்பன் எடுத்துட்டு போன இருமுடி சார். அதனாலதான் நம்ம இன்னைக்கும் அந்த நினைவை போற்றுகின்ற வகையில் நம்ம ஐயப்பனுக்காக இருமுடி எடுத்து செல்கிறோம்.